சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு ரூபாய் 200 குறைந்து ரூபாய் 75,560க்கும், கிராம் ரூபாய் 25 குறைந்து ரூபாய் 9,445க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் மாற்றம் இன்றி ஒரு கிராம் 127 ரூபாய்க்கும் ஒரு கிலோ ரூபாய் 1,27,000க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் ஒன்றியத்தில் துணை சுகாதார நிலையம் கிராமங்களை இணைக்கும் வகையில் தார் சாலை அமைக்கும் பணி என 13 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 17 வளர்ச்சித் திட்டப் பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். மேலும் பணிகளை விரைந்து முடிக்கவும் தரமான கட்டுமான பொருட்களை பயன்படுத்தவும் அதிகாரிகளுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார். சேலம் கோட்டை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற திருமணிமுத்தாறு ஆரத்தி விழாவில் அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கத்தினர் 108 தீபம் ஏற்றி வழிபாடு செய்தனர். சேலம் கோட்டை மாரியம்மன் கோவில் சங்கத்தின் நிறுவனர் ராமானுஜ மகராஜ் ஆரத்தி விழாவை தொடங்கி வைத்தார். இதில் 30க்கும் மேற்பட்ட சன்னியாசிகள் கங்கை உள்ளிட்ட புனித நதிகளிலிருந்து கொண்டு வந்த தீர்த்தத்தை கொண்டு வழிபாடு மேற்கொண்டனர். இதில் திரளாக பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். காரைக்காலில் பழமையான புனித தேற்றரவு அன்னை ஆலய 284வது ஆண்டு திருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு திருப்பலியினை வேளாங்கண்ணி திருத்தல பேராயர் இருதயராஜ், காரைக்கால் மாவட்ட பங்கு தந்தை பால்ராஜ்குமார் ஆகியோர் புனித நீர் தெளித்து தொடங்கி வைத்தனர். இந்த விழாவையொட்டி முன்னதாக ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தனது வரி விதிப்பு நடவடிக்கையால் பங்குச்சந்தையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் புதிய உச்சங்கள் எட்டப்படுகின்றன என்றும் பில்லியன் கணக்கான டாலர்கள் நாட்டின் கருவூலத்திற்கு வந்து கொண்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். இந்த வரிகள் உள்நாட்டு உற்பத்தியை மேம்படுத்தி வருமான வரிக்கு ஒரு மாற்றாகவும் அமையும் என்றும் ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார். தலைநகர் தில்லியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் 100க்கும் மேற்பட்ட விமானங்களின் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக பலத்த மழை கொட்டி வருவதால் சாஸ்திரி பவன், ஆர்கேபுரம், மோதி பார்க், கித்வாய் நகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் சாலைகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. சாலைகளில் பல இடங்களில் தண்ணீர் தேங்கியதால் வாகன போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. மழை தொடரும் சூழலில் தில்லி முழுவதும் இன்று ரெட் அலர்ட் எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. நாடு முழுவதும் தக்காளியின் சில்லறை விலைகள் அதிகரித்ததற்கு தேவை விநியோக ஏற்றத்தாழ்வு அல்லது உற்பத்தி பற்றாக்குறை காரணம் அல்ல என்றும் தற்காலிக உள்ளூர் காரணிகளே காரணம் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடந்த மாதத்தின் இறுதியிலிருந்து நாட்டின் வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக தில்லியில் தக்காளி விலை கிலோவுக்கு 73 ரூபாயாக உயர்ந்துள்ளதாக நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இந்த வானிலை நிலவரம் காரணமாக கடந்த மாத இறுதிக்குள் தக்காளியின் விலை கிலோ 85 ரூபாயாக உயர்ந்ததாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சென்னையில் தக்காளியின் விலை கிலோவுக்கு 50 ரூபாயாகவும் மும்பையில் கிலோவுக்கு 58 ரூபாயாகவும் உள்ளது. தற்போது அகில இந்திய தக்காளியின் சராசரி சில்லறை விலை கிலோவுக்கு 52 ரூபாயாகவும் உள்ளது.